வணக்கம் நண்பர்களே, Kovai Dream Land Real Estate சார்பாக உங்கள் ராஜா பேசிகிட்டு இருக்கேங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் பார்த்தீங்கன்னா உக்கடத்துலேருந்து சரியாக நாலு கிலோமீட்டர் வருங்க. காந்திபுரத்துலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் ஒம்பது கிலோமீட்டர் வருங்க. இது வந்து சரியாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆற்று பாலத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் வருங்க. போத்தனூர் ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. போத்தனூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொஞ்சம் முன்னாடியே இண்டி இந்தியன் பேங்குக்கு ஆப்போசிட் கட்டுக்குள்ளே இது அமைஞ்சிருக்கு இந்த அப்பார்ட்மெண்ட்டு. இது அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு டூ பிஹெச்கே வீடுங்க. நல்லா வெல் மெயின்டைன்டு ஹவுஸு, நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதில் வந்து தேர்டு ஃப்ளோரில் நம்ம பார்க்கக்கூடியது இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு இதோடு அமைஞ்சிருக்கு. நல்ல லிஃப்ட் வசதி, படிக்கட்டும் இருக்குங்க. கார் பார்க்கிங் இருக்குது. இன்னொன்று மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கங்க. உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு. அந்த போத்தனூர் மெயின் ரோட்டுக்கும் இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நடந்தே வந்துடலாங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இது வந்து உங்களுக்கு பேங்க் ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பேங்க் தான் உங்களுக்கு. நல்ல வேல்யூபிள் ப்ராப்பர்ட்டிங்க. ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, மாடுலர் கிச்சனு, உள்ளே எல்லாம் ஃபர்னிஷிங் பண்ணியிருக்காங்க. நல்லா கபோர்ட்ஸு இதெல்லாம் எக்ஸ்ட்ரா நிறைய பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கிச்சனுங்க. கிச்சன்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி அந்த சைடு உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு அந்த இடம் இருக்குங்க. இந்த இடத்துல வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம் நம்ம. நல்ல வெளிச்சம், நல்ல காத்தோட்டம், சுற்றி நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியா. எவ்வளோ வீடு இருக்குது பாருங்கள். நல்ல வெளிச்சமும் காத்தோட்டமும் நல்ல பீஸ்ஃபுல்லான அருமையான ஹவுஸுங்க. இது இப்போ நம்ம வர்ற இடம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃப்ரண்டேஜு. முன்னாடி மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தோம்னா இது பெரிய ஹாலுங்க. பத்துக்கு இருபத்தி ஒன்று சைஸில் ஹாலுங்க. இது வந்து ஒரு காமன் டாய்லெட் பாத்ரூமு. இது காமன் டாய்லெட் பாத்ரூமுங்க.
சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பெட்ரூமுங்க. பெட்ரூமுக்குள்ளேயே வந்து கபோர்ட்ஸு பண்ணியிருக்காங்க. கபோர்ட்ஸ் பாருங்கள். கபோர்ட்ஸு இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு மேலேயே ரேக் வந்து பண்ணியிருக்காங்க. அது போக வியூ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சுற்றி வீடு நிறைய அமைஞ்சிருக்குங்க இந்த அப்பார்ட்மெண்ட்டை சுற்றி. அருமையாக இருக்குது பாருங்கள். இப்படியே வெளியே வந்தோம்னாக்கா ஹால் வந்துடும் உங்களுக்கு. இது ஒரு காமன் டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஹால் வரும் உங்களுக்கு. இதான் பத்துக்கு இருபத்தி ஒன்று சைஸில். அப்படியே போனோம் போனோம்னாக்கா உங்களுக்கு ஹால்லேருந்து வெளியில் பால்கனியும் இருக்குங்க. இது டிவிக்கு நம்ம வந்து ஷோகேஸ் பண்ணியிருக்காங்க. டிவிக்கு நிறையா கபோர்ட்ஸு எல்லாம் அடித்து வச்சுருக்காங்க. இப்படியே இந்த டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு வெளியே போனோன்னா பால்கனிங்க. பால்கனி வியூவையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வெளியில் அவுட்டர் லுக் நீங்கள் பார்க்கலாம். இது வந்து பால்கனி உங்களுக்கு வந்து ஹாலோட அட்டாச்சு பா பால்கனி இருக்குங்க. நல்ல சேஃப்காக நிறையா அந்த கிரில்லாம் போட்டு சூப்பராக செஞ்சுருக்காங்க. வெளியில் ஆப்போசிட்டில் சுற்றிலும் எப்படி இருக்குது பாருங்கள். நிறைய வீடுகள் இருக்குது. நல்ல அருமையான மெயின் ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. அருமையாக இருக்குது பாருங்கள். நல்ல கார் பார்க்கிங்கோட அருமையான வீடுங்க. இது தேர்டு ஃப்ளோரில் அமைஞ்சிருக்குங்க இந்த இடம், இந்த ஹவுஸு. நல்ல காத்தோட்டம், நல்ல வெளிச்சம், சுற்றிலும் வீடுகள் இருக்கக்கூடிய அருமையான ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. நம்ம உக்கடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் நாலு கிலோமீட்டர் தான் வருங்க. காந்திபுரத்துலேருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் வருங்க, அவ்வளோதான். சிட்டிக்குள்ளே ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. ஆப்போசிட்டில் பேங்க் இருக்குங்க. போத்தனூர் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்து பக்கத்தில் வருங்க. அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் வருங்க Podanur police station. Indian bank சுற்றி நிறைய ஹோட்டல்ஸு, பெட்ரோல் பங்கு எல்லாமே பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க.
இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு அருமையான வீடுங்க. வாங்கி நம்ம வந்து குடியிருக்கிறதுனாலும் சூப்பரான வீடுங்க. இல்லை நான் குடியிருக்கலை, நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குகிறேன் அப்படின்னாலும் உங்களுக்கு ரெண்டல் பர்பஸுக்கு வாங்கி நம்ம வந்து ரெண்ட்டுக்கு யாரையாவது வைக்கலாங்க. இல்லை அப்படின்னா நம்மளே ஓனாக குடியிருக்கிறனால இருந்துக்கலாங்க. இது ரெண்டாவது பெட்ரூமுங்க. அதுலேயும் கபோர்ட்ஸ் அடிச்சிருக்காங்க. இது செகண்ட் பெட்ரூமு. இதில் வந்து அட்டாச்சு பாத்ரூம் வந்துருங்க. அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட்ஸ் வரும். இதில் எல்லாமே பெரிய பெரிய ரூமுங்க. இதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா இது வந்து இந்த ஹவுஸ் ஓனர் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் மட்டும்தான் இந்த ஃபெசிலிட்டி நிறைய பண்ணியிருக்காங்க. மேலேயும் பாருங்கள் கபோர்ட்ஸ் இருக்குது. இது தனியாக நம்ம எக்ஸ்ட்ரா அடிக்க போனாலே இதுக்கே நாலஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணணுங்க ஃபர்னிச்சருக்கு. அப்படியே வாங்கி நம்ம வந்து உடனே குடியிருக்கலாங்க. இல்லை யாருக்காவது ரெண்டலுக்கு விடனாலும் நல்லா ரெண்ட்டு கிடைக்குங்க. மொத்தம் ரெண்டு பெட்ரூமு, ஹால், கிச்சனுங்க. ஒன்றுக்கு வந்து அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட் வந்துடும். இன்னொன்று வந்து காமனாக கொடுத்துருக்காங்க. மொத்தம் ரெண்டு டாய்லெட் இருக்குங்க. ரெண்டு பாத்ரூம், ரெண்டு டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஒரு ஹால் இருக்குது. பெரிய ஹாலுங்க, பத்துக்கு இருபத்தொன்று சைஸுங்க. அதே மாதிரி கிச்சன் நல்லா பெரிய கிச்சனுங்க. வித்து உங்களுக்கு பால்கனியோட இருக்குது, அமைஞ்சிருக்குங்க அந்த வீடு. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க உடனே எனக்கு கூப்பிடுங்க. இது உடனடியாக நம்ம வந்து கிரைம் பண்ணி வாங்கிக்கலாங்க. வீடியோ பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து நம்ம வாங்காட்டியும் வேறு யாருக்காவது வாங்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வாங்காட்டி வேறு யாராவது வாங்கி கூட பயனடைவாங்க. நம்ம சேனலை பார்த்துட்ருக்கவங்க தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. இப்போ இதனுடைய விலையை நம்ம பார்க்கலாங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நம்ம முடிச்சிடலாங்க அந்த வீட்டை. எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வருங்க மொத்தமாக. ஆமாம், அப்பார்ட்மெண்ட்டில் இருக்குங்க, லிஃப்ட் வசதியோட. மிக்க நன்றி, மகிழ்ச்சிங்க.